பணம் பத்தும் செய்யுங்கிறாங்க. பணக்காரங்க பணத்தை மட்டும்தான் முக்கியத்துவம்னு சொல்றாங்க. பணம் இல்லாம இங்க எதுவுமே செயல்படுறது இல்லை. ஆனாலும் பணத்தை பத்தி பேசுனா தப்பு, பணம் பாவம்னு நம்ம நிறைய பேர் பேசிக்கிட்டு தானே இருக்கோம். என்னைக்காவது ஏன்னு யோசிச்சிருக்கீங்களா? அதற்கு ரெண்டே ரெண்டு காரணம் தாங்க. ஒன்று, நம்மகிட்ட நிறைய அது கிடைக்கிறது இல்லை. ரெண்டு, நம்ம அதைய பத்தி அறியாம இருப்பதா. இந்த ரெண்டு விஷயத்தால தான் பணத்தை பத்தி எப்போதுமே தப்பாகவும் எதிர்மறையாகவும் அதை பத்தி ஒரு புலம்பலையும் நம்ம புலம்பிக்கிட்டே இருக்கோம். உண்மையாகவே இந்த உலகத்துல பணம் இல்லாமல் ஒரு நொடியும் யாரும் வாழ முடியாதுதான். ஆனாலும் பணத்தை பற்றி பேசாமல் இருப்பதற்கு காரணம் பணத்தை பற்றிய அறிவை பெருக்காமல் இருப்பதுதான். சரி, எங்கெங்க அந்த அறிவை பெருக்கிக்கிறது அப்படிங்கிற கேள்வி வந்துச்சுன்னா நிறைய பேர்த்துக்கு அனுபவத்தின் மூலமாக அந்த அறிவு வரும். அதனாலேயே அவங்க பணத்துல மேன்மை அடைஞ்சிருப்பாங்க. சில பேர்த்துக்கு அந்த அறிவு வர்றதுக்குள்ள இருக்கிறதெல்லாம் இழந்திருக்கும். இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு தீர்வாகத்தான் கடந்த பதினஞ்சு வருஷமாக பணம், செல்வம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அறிவியல் பூர்வமா, ஆன்மீக பூர்வமா பல்வேறு விதமான ஆராய்ச்சிகளை செய்து ஒரு தனி ஒரு மனிதன் தன் வாழ்க்கையில ஆனந்தமா செல்வ செழிப்போட கடனை தீர்த்து பண தடையை சரி செய்து வெற்றிகரமான வாழ்க்கையை உருவாக்குவதற்கு என்ன செய்யணும் அப்படிங்கிற நூறு சதவீதம் நிரூபிக்கப்பட்ட ஒரு நாள் பயிற்சி வகுப்பை உருவாக்கியிருக்கோம்.
என் பேர் ஐஸ்வர்யா. நான் ரெண்டு வருஷமா உங்களை யூடியூப்ல ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். என் கணவருக்கு நம்பிக்கையே கிடையாது. ஆனா அவரை ஃபர்ஸ்ட் டைமா போன வருஷம் நான் அனுப்புனேன் இந்த பயிற்சிக்கு. அவர் எங்க வீட்டுல இருந்து எனக்கு எல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆனா அவர் எனக்காண்டி எதுவுமே செஞ்சதில்லை. நீங்க சொன்ன ஒரு வார்த்தை வார வாரம் தங்கம் எடுக்கிறது, மூவாயிரம் ரூபாய்க்காவது வார வாரம் எடுத்து கொடுத்துருவாரு. இப்ப இந்த ஒரு வருஷத்தை முடிச்சுட்டோம். அவரே இன்னைக்கு என்னை அனுப்பி விட்டாரு. நான் போறதை விட நீ போயிட்டு வா, நீ தான் ரொம்ப ஆர்வமா இருக்க, சாப்பிட்டையா அப்படின்னு கேட்டாரு. இல்லைங்க அண்ணே, எனக்கு குருஜியை பார்த்தாலே போதும் அப்படின்னு தான் நான் காலையில கிளம்பி வந்தேன். ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு, ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷம். வாழ்க.
லட்சக்கணக்கில் செலவு பண்ணி அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறோம், பிராண்டிங் பண்ணுறோம், கஸ்டமருக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி பேசுகிறோம், வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வருஷங்கள் ஓடிடும். ஆனால் நம்மளால பிஸ்னஸை ஜெயிக்க முடியல. ஒரு வாட்டி ஒரு சின்ன அமௌண்ட்டோ என்ன அமௌண்ட்டோ அந்த நம்பர் சொல்ல விரும்பலை, வந்து பே பண்ணி வந்து உட்காந்துட்டீங்கன்னா அன்னையிலேருந்து உங்கள் லைஃப் நீங்கள் ஜெயிக்கிற நாள் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா.
வாங்க வாங்க.
நன்றி, வணக்கம்.
இந்த பயிற்சியில என்ன கத்துக்குவோம்? முதல்ல நம்ம யாரு, நம்ம மனம்னா என்ன? மனதிற்கும் பணத்திற்கும் என்ன சம்பந்தம்? பணத்திற்கும் இந்த பிரபஞ்சத்திற்கும் என்ன சம்பந்தம்? பிரபஞ்சத்தின் மூலமாக நம்மளோட மனதை உணர்ந்து அதன் மூலமா பணத்தை எப்படி பெருக்கணும் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள முடியும். இதை தெரிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க செய்யக்கூடிய வேலையோ தொழிலோ உங்க வாழ்க்கையில பெரும் வெற்றிகரமாக ஏற்படும் இந்த பயிற்சி வகுப்பின் பிரதிபலனாக. இந்த பயிற்சியோட முக்கியமான ஒரு குறிக்கோள், ஒரு மனிதன் என்றென்றும் ஆனந்தமாய் வாழணும் என்பதற்காகத்தான். நீங்க ஆனந்தமா வாழணும்னா நமக்கு என்ன வேணும்? பணம் வேணும், ஆரோக்கியம் வேணும், குடும்பம் ஆனந்தமாக இருக்கணும், நினைச்ச வாழ்க்கையை வாழணும். அப்படித்தானே? இதை வாழணும்னு நினைச்சீங்கன்னா நான் நடத்தக்கூடிய பயிற்சி வகுப்பு உங்க ஊர்ல வரும் ஞாயிற்றுக்கிழமை நடக்க இருக்கு. இந்த பயிற்சியில வந்து கலந்து பாருங்க. உங்க வாழ்க்கைய திருப்பு முனையாக மாற்றும், உங்க வாழ்க்கைக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஒரு அன்பளிப்பாக இந்த பயிற்சி இருக்கும். பத்தாண்டுகளுக்கு மேலாக பத்து வெளிநாடுகளில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த அற்புத பயிற்சி வகுப்பு இப்போது உங்கள் ஊரில் நடைபெற இருக்கின்றது. ஒரு நாள் பயிற்சி நூறு நாளில் நூறு சதவீதம் முன்னேற்றம் கிடைத்தே தீரும். Ten golden rules for financial சக்சஸை நான் இந்த பயிற்சியில் உங்களுக்காக தருவேன். அதை சரியான விதத்தில் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளும் பொழுது நூறு சதவீதம் மாற்றமும் முன்னேற்றமும் செல்வ செழிப்பையும் உங்கள் வாழ்க்கையில் வாழ முடியும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செல்வ செழிப்பாக வாழணும்னு நினைக்கக்கூடிய நபராக இருந்தால் தொலைபேசிகள் தொடர்பு கொண்டு வரும் வாரங்களில் இந்த பயிற்சியில் வந்து கலந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து உங்களை வழிநடத்துகிறேன். உங்கள் வாழ்வு வெற்றி பெற.
ஆனந்த வணக்கம் குருஜி. நான் இன்னைக்கு உங்ககிட்ட என்ன ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன்னா, ஃபஸ்ட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நான் எப்படி இருந்தேன் அப்படின்னா, ரொம்ப ஒரு பன்னெண்டாயிரரூவா சம்பளத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். உங்கள் கிளாஸ் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஜூனில் அட்டன் பண்ணேன். அதுக்கடுத்து ரெண்டு வருஷம் இருபது இருபத்தொன்று முடிஞ்சு நான் இருபத்தி ரெண்டு என்ட்ரு ஆகும்போது நான் கார் வாங்கிடணும் அப்படின்னு உங்கள் இதில் வந்து நான் கிளாஸில் கற்றுக்கிட்டேன். இதுதான் என்னோடய கோல் அப்படின்னு சொல்லிட்டு நான் அச்சீவ் பண்ணேன். நான் இதை இந்த கார் எடுத்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆக்சுவலாக உங்கள் கிளாஸுக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு ஒரு சிக்ஸ் மந்த் வந்து நீங்கள் சொன்னதை எப்படியாச்சும் நான் ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் நான் பண்ணியிருப்பேன். உங்களோட ட்ரைனிங்கில் நீங்கள் என்னென்ன கற்றுக் கொடுத்தீங்களோ அதெல்லாம் பண்ணேன். அடுத்து நான் இந்த ரெண்டு வருஷமாக வந்து நீங்கள் சொன்னதில் ஒரு பத்து சதவீதம் கூட நான் கரெக்டாக பண்ணியிருக்க மாட்டேன். ஆனால் அதுக்கே இந்த அச்சீவ்மெண்ட் நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னா எனக்கே அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, எனக்கே சந்தேகமாக இருக்குது. இந்த கிளாஸை வந்து நான் நினச்சி கூட பார்க்கல இந்த சேஞ்சஸ் எனக்கிட்ட கிடைக்கும் அப்படின்னு. ஃபஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் ரொம்ப டல்லாகவே இருப்பேன். ஆனால் இப்போ ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன், சந்தோஷமாக இருக்கேன். ஃபேமிலி கூட நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணுறேன், எனக்கு ஹாப்பியாக இருக்குது. அடுத்து பிஸ்னஸ் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் யோசிச்சுட்டு இருக்கேன். உங்களோட கிளாஸ் மறுபடியும் சென்னையில் நடந்துச்சுன்னா நான் வந்து கலந்துக்கணும்னு ஆசைப்பட்றேன். இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் நீங்கள் தான். உங்களை நான் ரொம்ப thank பண்ணுறேன். Thank you Guruji. அந்த பிரபஞ்சத்துக்கு ரொம்ப நன்றி, இந்த மாதிரி என்னை செல்வந்தனா அழகாக சந்தோஷமாக ஹாப்பியாக வச்சுக்கிறதுக்கு. Thanks, thanks Guruji, நன்றி.